வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், வெல்கம் பேக் டூ Unfold செய்திகள். லேட்டஸ்ட் மற்றும் சூடான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்று ஒரு வருடத்திற்கும் மேலாக பணியாற்றி வருகிறார் கௌதம் கம்பீர். ஆஸ்திரேலியா தொடரில் ஒருநாள் தொடரை இழந்தாலும் T20 தொடரை இந்திய அணி கைப்பற்றியது. தற்போது வரவிருக்கும் தென்னாப்பிரிக்கா தொடருக்காக தயாராக இந்தியா திரும்பியுள்ளார் கம்பீர். அப்போது பிசிசிஐயின் இணையதளத்திற்கு பேட்டியளித்த அவர் பல முக்கியமான விஷயங்களை மனம் திறந்து பேசியிருக்கிறார். குறிப்பாக பயிற்சியாளராக தனக்குள்ள மிக கடினமான பணி குறித்து கம்பீர் உருக்கமாக பகிர்ந்துள்ளார். இந்திய அணியில் திறமை வாய்ந்த வீரர்கள் பலர் இருக்கிறார்கள். ஒரு பயிற்சியாளராக நான் சந்திக்கும் கடினமான பணியே ஒன்றுதான். அது ஒரு வீரரிடம் நீ இந்த போட்டியில் விளையாடவில்லை என்று சொல்வதுதான். ஏன் அப்படி? காரணம், பெஞ்சில் அமர்ந்திருப்பவர்கள் அனைவருமே திறமை வாய்ந்த வீரர்கள். அனைவருமே பிளேயிங் லெவனில் இடம்பெறக்கூடிய தகுதியுடையவர்கள் என்கிறார் அவர். ஆனால் 11 வீரர்களை மட்டுமே என்னால் தேர்வு செய்ய முடியும். எனவே அன்றைய தினத்தில் எந்த காம்பினேஷன் சரியாக இருக்கும் என்பதை மனதில் வைத்துதான் நாங்கள் வீரர்களை தேர்வு செய்கின்றோம். இப்படி இருக்கும்போது ஒரு வீரரிடம் சரியான முறையில் உரையாடல் நடத்த வேண்டும். அந்த உரையாடல் மிகவும் தெளிவானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் கம்பீர். அந்த உரையாடல் நிச்சயமாக மிகவும் கடினமாக இருக்கும். ஒரு வீரரிடம் நீ விளையாடவில்லை என்று சொல்வது பயிற்சியாளராக எனக்கு கடினமாக மாறிவிட்டது. அந்த வீரருக்கும் அது கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் தகுதி வாய்ந்த வீரர் நிச்சயம் வருத்தப்படுவார். ஆனால் நான் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இதயத்திலிருந்து நான் சொல்ல நினைப்பதை அந்த காரணத்துடன் சொல்வேன். இதை தவிர வேறு ஒரு விஷயமும் அங்கு நடக்காது. சர்ச்சை சூழ்ச்சிக்கு இங்கு இடமில்லை. சில வீரர்கள் நான் சொல்வதை புரிந்து கொள்வார்கள். ஒரு பயிற்சியாளருக்கும் வீரருக்கும் இந்த உரையாடல் கண்டிப்பாக இருக்க வேண்டும். வீரர்கள் அணியில் தேர்வு செய்யப்படாததற்கு இதை தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. ஆனால் பலரும் இதை சூழ்ச்சி என்றும் சர்ச்சையாகவும் மாற்ற முயற்சி செய்கிறார்கள் என்று காட்டமாக பேசியுள்ளார் கம்பீர்.
குல்தீப் யாதவ், பும்ரா, சுப்மன் கில், வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல் உள்ளிட்ட வீரர்கள் மூன்று விதமான கிரிக்கெட் போட்டியிலும் விளையாடுகிறார்கள். எனவே அவர்களை எப்படி பயன்படுத்துவது என்பதில் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் ஆஸ்திரேலியா தொடருக்கு பின் ஒரு டெஸ்ட் மேட்சில் காலை 9 மணிக்கு ரபாடா போன்ற போலர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலே கடினமாக இருக்கிறது என்றும் கம்பீர் கூறியுள்ளார். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Unfold செய்திகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.